முதல் அஞ்சல் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, தவெக தலைவர் vijay அவர்கள் வந்து ஆளுநர் அவர்களை வந்து சந்திச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் தவெக தொண்டர்கள் வந்து பல இடங்களில் வந்து கைது செய்யப்பட்டுட்டு இருக்காங்க. இன்னைக்கு வந்து அது வந்து தமிழக அரசியல் சூழல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு.
சென்னையில் இருக்கக்கூடிய கிண்டியில் ஆளுநர் மாளிகையில் போயிட்டு தவெகவுடைய vijay அவர்கள் ஆளுநர் rn ravi அவர்கள் சந்திச்சிருக்காங்க. அப்படி சந்திச்சு ஒரு 15 நிமிடம் வந்து உரையாடல் பண்ணியிருக்காங்க. அதில் ஒரு 3 கோரிக்கைங்கிறத அதில் வச்சிருக்காங்க. என்ன கோரிக்கைன்னு பார்த்தீங்கன்னா, பெண்களுக்கு வந்து தமிழ்நாட்டில் வந்து பாதுகாப்பு வந்து இல்லாமல் இருக்குது, அதனால பாதுகாப்பு வந்து பலப்படுத்தணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ரெண்டாவது கோரிக்கை என்னன்னு பார்த்தீங்கன்னா, கடந்த மழை வெள்ளத்தில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பெஞ்சல் புயல் காரணமாக தமிழ்நாட்டில் வந்து எண்ணற்ற பாதிப்புகள் ஏற்பட்டுச்சு, அதற்கு வந்து ஒன்றிய அரசு எந்த ஒரு நிவாரண உதவி வந்து பண்ண கிடையாது, அதை வந்து நீங்கள் மீட்டு வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கு அடுத்து என்ன பார்த்தீங்கன்னா, சட்டம் ஒழுங்கு வந்து சீரழிஞ்சு போயிட்டு இருக்கு தமிழ்நாட்டில், சட்டம் ஒழுங்கை சரி செய்யறதுக்கு நடவடிக்கை நீங்கள் எடுக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. தவெகவுடைய vijay அவர்கள் வந்து வரும்போது பார்த்தீங்கன்னா ரோல்ஸ் ராய்ஸ் காரில் வராமல் நார்மல் காரில் தான் வந்திருந்தாங்க. இப்படி rn ravi அவர்கள் சந்திச்சு தன்னோட கோரிக்கையெல்லாம் முன் வச்சுட்டு செல்லும் போது பார்த்தீங்கன்னா பத்திரிகையாளர் சந்திப்பில் வந்து எல்லாருமே வந்து வெகு ஆசையாக காத்துட்டு இருக்காங்க, vijay அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுப்பாங்களா அப்படின்னு.
ஆசையா இல்லை, ஆர்வமாக காத்துட்டு இருக்காங்க vijay அவர்கள் வந்து பிரஸ் மீட் கொடுப்பாரான்ட்டு.
ஆமாம் அப்படின்னு காத்துட்டு இருக்காங்க. ஆனால் கடைசியில் பிரஸ் மீட் கொடுக்காம காரை விட்டு இறங்கி ஹாய் அப்படின்னு ஒரு ஹாய் மட்டும் காமிச்சிட்டு லாஸ்ட்டாக பாய் காமிச்சிட்டு கிளம்பிட்டாரு.
ஆமாம், vijay அவர்கள் வந்து ஆளுநர் மாளிகைக்கு வந்து சென்றது தான் முதல் முறை. அவர் வந்து தன்னை வந்து அரசியலை வந்து அறிமுகப்படுத்தினதுக்கப்புறம் ஆளுநர் மாளிகை போயிருக்காரு. 15 நிமிடம் உரையாடல் வந்திருக்காங்க. அவங்க கூட வந்து புஸ்ஸி ஆனந்த் வந்து இருந்தார். அதன் பின்பு தான் வந்து தமிழகம் முழுக்க பல பகுதியில், சென்னையில் வந்து குறிப்பாக வந்து இங்கே அண்ணா நகர் பகுதி, அதுக்கப்புறம் வந்து டி நகர் பகுதியில் வந்து தவெகவோட தொண்டர்கள் வந்து vijay அவர்கள் வந்து ஒரு கைப்பட ஒரு கடிதம் எழுதி வந்து நேற்று வந்து வெளியிட்டிருந்தாரு. அந்த கடிதத்தை வந்து இவங்க பிரசுரம் பண்ணி துண்டு பிரசுரமாக மக்களுக்கெல்லாம் கொடுத்துருக்காங்க. காவல்துறையிட்ட அனுமதி வாங்காம நீங்க எப்படி வந்து இவ்வளவு கூட்டம் கூட்டலாம்னு சொல்லி கட்சியோட பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து கைது பண்ணியிருக்காங்க. கைது பண்ண வந்து விடுதலை செய், விடுதலை செய், புஸ்ஸி ஆனந்தை விடுதலை செய் அப்படின்னு சொல்லி தவெக பொதுச் செயலாளர் புஸ்ஸி ஆனந்தை விடுதலை செய்யுன்னு சொல்லி தவெக தொண்டர்கள்லாம் வந்து போராட்டத்தில் ஈடுபட்டிருக்காங்க.
பொதுச் செயலாளர் விடுதலை செய்.
இதுதான் முத முத தவெக தொண்டர்கள் போராடுறதுன்னு நினைக்கிறேன்.
இப்படிலாம் vijay வந்து தன்னுடைய கட்சி அடுத்த கட்ட வளர்ச்சி கொண்டு போகிற வேலையெல்லாம் செஞ்சுட்டு இருக்காரு. ஆனால் வந்து எதிர்கட்சிகளும் vijay எதிர்க்கக்கூடிய கட்சிகள் என்ன பேசுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, vijay வந்து 4 செவத்துக்குள்ளேயே பாலிடிக்ஸ் பண்றாருங்க, வெளியில வந்து பிரஸ் மீட்ல வந்து பேச மாட்டேங்கிறாரு அப்படின்னு நிறைய விமர்சனம் வந்து அடிக்கடியே இருக்காங்க. கடந்த மழை வெள்ளத்தெல்லாம் பாதிக்கப்பட்டவங்க வந்து நிவாரண உதவியெல்லாம் வந்து வீட்டுக்கு வர வச்சு தான் கொடுத்திருந்தாரு, அவர் நேரில் போய் மக்களை சந்திக்க மாட்டேங்கிறாரு, இது என்ன அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்காரு, ஓட்டு கேட்கும் போதாச்சும் வந்து வீட்டுக்கு கூட்டாச்சும் ஓட்டு கேட்பாரா இல்லை நேரில் போய் கேட்பாரா அப்படின்னு மாதிரி நிறைய விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. இதை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா விஜயகாந்த் அவருடைய முதலாம் ஆண்டு நினைவஞ்சலி நிகழ்வுக்கு புஸ்ஸி ஆனந்த் வந்து கலந்துட்டாங்க தவெக சார்பா. அப்போ வந்து vijay சார் வரலையான்னு கேள்வி எழுப்பும்போது விஜயின் பேர்லாம் சொல்லாதீங்க, தலைவர்னு சொல்லுங்க.
நீங்க வந்து தளபதின்னு மட்டும்தான் சொல்லணும், இல்ல தலைவர்னு சொல்லுங்க, விஜய்னு பேர் சொல்லி நீங்க கூப்பிடக்கூடாது, அது வந்து குற்றம் அப்படின்னு சொல்லி அவங்க கூட வந்து அங்க சில சலசலப்புலாம் நடந்திருக்கு, வாக்குவாதம் நடந்திருக்கு. ஒரு காணொலி வந்து வைரலா ஸ்ப்ரெட் ஆயிட்டு இருக்கு.
ஏற்கனவே வந்து புஸ்ஸி ஆனந்த் அவர்கள் வந்து பல இடம் வந்து தளபதி பெயர் உடையவர் அப்படின்னு தான் சொல்லுவார். vijay அவர்கள் பெயரை கூட சொல்ல மாட்டார். அப்படி வந்து உச்சரிக்காம வந்து ராமர் பக்தர் போல அனுமார் போல வந்து இவர் இருப்பார் அப்படின்னு சொல்லி பல மீம் டெம்ப்ளேட்ல வந்து சுத்திக்கிட்டு இருக்கோம்.
புஸ்ஸி ஆனந்த் வந்திருந்தாருங்க. அவங்கெல்லாம் டீமாக வந்தாங்க, போயிட்டு திரும்ப ரிட்டன் வந்துருந்தாங்க. நான் என்ன பண்ணேன், சரி வண்டியை குறுக்க நிப்பாட்டி, ஏங்க நீங்கள் வந்திருக்கீங்க, அவர் வரலைங்களா, vijay சார் வரலைங்களா நான் கேட்டேன். நீங்கள் எப்படி vijayனு பேரை சொல்லலாம் அப்படின்னாங்க. vijayனு பேரை சொன்னால் தானே தெரியும், அவர் வரலையா தெரியாதுல்ல. இப்போ அவர் எங்க vijay சார் ஏன் வரல, ஆனந்துங்க vijay சார் ஏங்க வரல அப்படின்னு தான் நான் கேட்டேன். அதுக்கு அவங்க என்ன பண்ணிட்டாங்க, உடனே கொந்தளிக்கிறாங்க, எப்படி நீங்கள் பேரை சொல்லலாம் அப்படின்னு. பேரை சொன்னால் அவர் வரலையா என்ன கேட்டால் தெரியாதுல்ல.
ஏன்னு பார்த்தீங்கன்னா அப்புறம் பேர் வந்து அந்த புகைப்படத்தையே வந்து ஃபோட்டோ வந்து நெஞ்சில் வச்சிருக்காருங்க.
ஆமா, நெஞ்சில் குடியிருக்கும் அந்த மாதிரி இருக்கும் போல.
ஆமாம், அவ்வளோ மதிப்பு வச்சிருக்காரு. ஆமாம்
அதே மாதிரி இன்னொரு குரூப் வந்து இங்க இருக்கு. பேரை சொல்லக்கூடாது, நீங்க வந்து பட்டத்தை மட்டும் தான் சொல்லணும். அவர்னா அவரோட பட்டத்தை மட்டும் தாங்க சொல்லணும். நீங்க எப்படிங்க பேர் சொல்லலாம்? பிரஸ் மீ அதாவது மீடியாவில் உட்காந்துட்டு கூட வந்து நீங்க ஈவேரான்னு சொல்லக்கூடாது, பெரியாருன்னு சொல்லுங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. அந்த குரூப்பும் இந்த குரூப்பும் ஒன்று போல தான் இருக்கு. அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, கடந்த 2022ஆம் ஆண்டு பரங்கிமலையில வந்து ஒரு பெண்ணை ரயில் முன்னாடி தள்ளிவிட்ட ஒரு கொடூரனுக்கு மரண தண்டனை வந்து கொடுத்திருக்கு உயர்நீதிமன்றம்.
ஆமாம், 2022ஆம் ஆண்டில் அக்டோபர் 13ஆம் தேதி வந்து ரயிலுக்காக வந்து வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு இளம் பெண்ணு. அந்த பெண்ணை வந்து ரயில் வரும்போது தள்ளி விட்டு அந்த பெண் ரயில் விபத்தில் வந்து இறந்துடுறாங்க. அதற்கு வந்து பார்த்தீங்கன்னா மகளிர் சிறப்பு நீதிமன்றம் என்ன பண்ணியிருக்குன்னா இந்த சதீஷ் அப்படின்ற நபருக்கு வந்து மரண தண்டனை கொடுத்துருக்காங்க, தூக்கு தண்டனை கொடுத்துருக்காங்க. இது வந்து மிகப்பெரிய வந்து உண்மையிலே வரவேற்கத்தக்க விஷயம். ஏன்னு பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து பெண்களுக்கு வந்து எவ்வளோ பாதுகாப்பு இல்லாமல் இருக்கிறது நம்ம பார்க்க முடியுதுங்க. இப்போ கூட அண்ணா யூனிவர்சிட்டியில் அந்த பெண் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டிருக்காங்க. தஞ்சாவூரில் அந்த பெண் ஒரத்தநாட்டில் பாலியல் சீண்டல் உள்ளாக்கப்பட்டாங்க. அதுக்கு முன்னாடி கிருஷ்ணகிரியில் உள்ளாக்கப்பட்டாங்க. இதே மாதிரி தொடர்ந்து வந்து பெண்கள் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்டுட்டே இருக்காங்க. அதெல்லாம் இருக்கும்போது பெண்களுக்கு இந்த மாதிரி ஒரு அச்சுறுத்தல் கொடுக்கக்கூடிய வகையில் ஒருத்தர் கொலை பண்ணிக்கிறதுக்கு மரண தண்டனை இவங்க கொடுத்துருக்கிறது வந்து உண்மையிலேயே வந்து பாராட்டக்கூடிய விஷயம். அது வந்து வரவேற்கத்தக்க விஷயங்க.
ஆமா, அந்த விவகாரம் வந்து வெளியே வந்தப்போ வந்து காதல் காரணமா அந்த கொலை நடந்துச்சுன்னு சொல்லியிருந்தாங்க. ரெண்டு பேருமே வந்து இதுல காதலிச்சுக்கிட்டு இருந்தாங்க. அந்த பொண்ணு வந்து அந்த சதீஷ் அப்படிங்கிற நபரை வந்து வேண்டான்னு சொல்லிருச்சு, அதனால இவர் ஆத்திரப்பட்டு கொலை பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. கொலை கொலை தான். அந்த கொலைக்கு வந்து மரண தண்டனை வந்து நீதிமன்றம் கொடுத்துருக்கு. அனைத்து தரப்புமே வந்து வரவேற்கிறாங்க. நிறைய செயற்பாட்டாளர்கள் வந்து இதை நாங்கள் வரவேற்கிறோம்னு சொல்லி பதிவுகள் வந்து தொடர்ந்து போட்டுக்கிட்டு இருக்காங்க.
இதே மாதிரி கற்பழிக்கிறவங்களுக்கும் இந்த மரண தண்டனை கொடுத்தீங்கன்னா இனி வரும் காலங்களில் பெண்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக இருப்பாங்க. கொலை பண்ண ஒருத்தருக்கே மரண தண்டனைனா ஒரு பெண்ணை அந்த பெண்ணோட அனுமதி இல்லாமல் அந்த பெண்ணை வன்புணர்வு செஞ்சு எவ்வளோ சித்திரவதை பண்ணுறாங்க, அவனுங்களுக்கு நீங்கள் மரண தண்டனை கொடுத்தீங்கன்னா வரக்கூடிய தலைமுறைகள் பெண்கள் வந்து பாதுகாப்பாக நடமாட முடியும். அடுத்த அஞ்சல் என்னன்னு பார்த்தீங்கன்னா இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய மூத்த தலைவராகிய ஐயா நல்லக்கண்ணு அவர்களுக்கு இப்போ தான் 100வது பிறந்த நாள் விழா வந்து கொண்டாடினாங்க. அப்படி இருக்கும்போது அவருடைய வாழ்க்கை வரலாறை வந்து பள்ளி பாட புத்தகத்தை வந்து வைக்கணும் அப்படின்னு கோரிக்கை வந்ததுனால பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் வந்து நாங்கள் முதல்வர்கிட்ட பேசி ஆலோசனை பண்ணிட்டு நாங்கள் முடிவெடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஆமா, இந்த விஷயத்தை வந்து vijay சேதுபதி, நடிகர் vijay சேதுபதி அவர்கள் தான் முதல்ல வந்து பேசினாரு. ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை வந்து பள்ளி பாட புத்தகத்துல ஒரு குறிப்பா ஏற்றணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது மட்டும் இல்லாம நல்லக்கண்ணு போன்றவர்கள் வந்து போராடுனால தான் வந்து இப்போ வந்து பல பேர் செருப்பு போட்டு யூனியன்ல வந்து ஒரு பதிவு பண்ணி அவங்க வந்து வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இது பல பேருக்கு தெரியாது.
இப்படி தெரியாத ஒரு ஆள்ல நானும் ஒருத்தர், ஆனா நல்லக்கண்ணு அவர்களால் ஏற்பட்ட நன்மைகளை அனுபவிக்கிறது நானும் ஒரு ஆளுன்னு சொல்லி அவர் வந்து பேசியிருந்தார். ஐயா நல்லக்கண்ணு அவர்களுடைய நூற்றாண்டு பிறந்தநாள் விழா வந்து சென்னையில வந்து நடந்துச்சு. அந்த விழால தான் விஜய் சேதுபதி அவர்கள் வந்து இப்படி பேசியிருந்தாரு. அந்த விழால அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்களும் கலந்துகிட்டு இருந்தாரு. அதுக்கப்புறம் வந்து அவர் வந்து ஒரு பதிவு போட்டிருக்காரு. அன்பில் மகேஷ் பொய்யாமொழி அவர்கள் என்ன போட்டிருக்காருன்னா, நாங்கள் நல்லக்கண்ணு அவர்களுடைய வந்து வாழ்க்கை குறிப்பு வந்து புத்தகத்தில் ஏற்றதை வந்து முதல்வர் அவர்கள்ட்ட வந்து பரிசோதிச்சுட்டு நாங்கள் அவருடைய ஆலோசனைப்படி செய்கிறோம்னு சொல்லியிருக்காங்க. முக்கியமாக கண்டிப்பாக வர்ற தலைமுறைகள் நல்லக்கண்ணு ஐயா அவர்களுடைய வாழ்க்கை குறிப்பை வந்து அறிஞ்சிக்கிறணும். அது எவ்வளவு முக்கியங்கிறது இந்த தமிழ் சமூகம் வந்து இப்படிப்பட்ட தியாகிகளுடைய வரலாற்றையும் வீர வரலாற்றை வந்து தெரிஞ்சுக்கிறது அவசியமானது. அதனால கட்டாயமா தமிழ்நாடு அரசு வந்து அவருடைய வாழ்க்கை குறிப்பை வந்து பள்ளி பாட புத்தகத்தில் ஏற்றணுங்க.
காமராஜர் வந்து நம்ம கேள்விப்பட்டிருக்கோம், ஆனால் நேரில் பார்த்தது கிடையாது. ஆனால் இப்போ வாழும் காமராஜராக திகழக்கூடியவர் தான் நம்ம ஐயா நல்லக்கண்ணு அவர்கள். எத்தனையோ தியாகங்களையும் போராட்டங்களையும் இந்த மண்ணுக்காக மக்களுக்காக அவர் முன்னெடுத்து பண்ணியிருக்காரு. சிறையில் அவர் அடைச்சு அவர் மீச முடிகள்லாம் பிடுங்கி எத்தனையோ சித்திரவதைக்கு அவர் உள்ளாக்கப்பட்டிருக்காரு. காரணம் இந்த மண்ணுக்காக நம்ம போராடணும் அப்படின்னு ஒரே காரணத்தினால தான் தன்னோட 15 வயசுலேருந்து இப்போ வரைக்குமே இந்த மக்களுக்காக அவர் எத்தனையோ போராட்டங்கள் முன்னெடுத்திருக்காருங்க. தனக்காக கட்சி 1 கோடி ரூபாய் நிதி கொடுத்துருக்கு. அந்த 1 கோடி மறுபடியும் கட்சிக்கே கொடுத்துருக்காரு. அந்த மனசு உண்மையில யாருக்குங்க வரும்? நம்ம கிட்டலாம் கொடுத்தா நம்ம வீடு கட்டணும், கார் வாங்கணும், அப்படிதான் எண்ணம் வரும். ஆனால் அது எந்த எண்ணமும் வராமல் கட்சி நல்லா இருக்கணும், இந்த மக்கள் நல்லா இருக்கணும் அப்படின்னு நினைச்சு இன்னமும் அயராத பாடுபட்டு இருக்க ஐயா அவர்கள் 100 ஆண்டுகள் இல்லை 200 ஆண்டுகள் அவர் வாழணும். அவருடைய புகழுங்கிறது இந்த மண்ணில் கண்டிப்பாக நீங்க இடம் பெறணுங்க. அடுத்த அஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா, அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ளாட்டி அந்த பெண் பாலியல் சீண்டல் உள்ளாக்கப்பட்டு தொடர்ந்து எத்தனையோ கட்சிகள் வந்து போராட்டத்தை முன்னெடுத்து பண்ணிட்டு இருக்காங்க. பாஜக, நாம் தமிழர் கட்சி பண்ண போறாங்க. அதே மாதிரி அதிமுக கட்சிங்கிறது தொடர்ந்து போராட்டத்தை முன்னெடுப்புன்னு சொல்லி இப்போ ஆர்ப்பாட்டத்தை வந்து பண்ணிட்டு இருக்காங்க.
இன்றைய தினம் வந்து அந்த ஆர்ப்பாட்டம் வந்து நடந்துச்சு. சென்னையில் பல இடங்கள்ல வந்து ஆர்ப்பாட்டம் நடந்துச்சு. ஒரு இடத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் வந்து தலைமை தாங்கி இருந்தார். அந்த போராட்டத்தை வந்து முக்கியமாக அவங்க முழங்கிய வாசகம் என்ன சொல்லி பார்த்தீங்கன்னா, யார் அந்த சார், யார் அந்த சார் அப்படிங்கிற பதாகையோட வந்து அதிமுக தொண்டர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. அது மட்டும் இல்லாமல் முக்கியமான வணிக வளாகங்கள்லையும் அந்த போர்டோட வந்து அந்த மக்கள், அதாவது அதிமுகவினர் வந்து கலந்துக்கிட்டாங்க. யார் இந்த சார் அப்படின்னு ஏன் இவங்க கேட்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அந்த பாலியல் சீண்டல் வழக்கில் வந்து ஞானசேகரன் என்ற நபர் வந்து கைது செய்யப்பட்டிருக்காரு. அவர் வந்து ஃபோனில் வந்து யார் அந்த சாருன்னு சொல்லி பேசினாரு. ஒரு சார்ட்ட வந்து பேசிக்கிட்டு இருந்தாரு. அவர் தான் வந்து இதுக்கு மூல காரணம், அவர் யாருன்னு கண்டுபிடிங்க, அதனால யார் அந்த சாருன்னு சொல்லி அதிமுக கேட்குறாங்க. பல கட்சிகள் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காங்க.
அது எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, அவர் ஃபோனில் பேசும்போது வெளியில் வந்து ஒரு BMW car நின்றுச்சுங்க. சாதாரணமாக BMW கார்லாம் வந்து யாருமே பயன்படுத்த முடியாது. ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர், பணம் பொருளாதாரம் உள்ளவங்க தான் அதை பயன்படுத்த முடியும். அப்படி இருக்கும்போது அந்த BMWல உள்ள நபர்கிட்ட தான் இவர் பேசினதாகவும் தகவல்லாம் நிறைய வெளியாகுதுங்க. அப்படி இருந்துச்சுன்னா அதை கண்டறிஞ்சு தக்க நடவடிக்கை எடுக்கணும்னு சொல்லி நம்ம கேட்டுக்கிறோம். ஏற்கனவே அதிமுக ஜெயக்குமார் தலைமையில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க, பாஜக தமிழிசை தலைமையில் வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அந்த ரெண்டு பேருமே வந்து காவல்துறை வந்து கைது பண்ணி சிறைப்படுத்தினாங்க. அதுக்கப்புறம் வந்து விடுவிச்சாங்க, நம்ம பார்க்க முடிஞ்சதுங்க. இப்போ தொடர்ந்து அதிமுகங்கிறது மிகப்பெரிய அளவு போராட்டம் பண்ணிட்டு இருக்காங்க. இதற்கு வந்து திமுக அமைச்சர் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, அதிமுக ஆட்சி காலத்துல வந்து எதுவுமே நடக்கலையாங்க, அதிமுக ஆட்சி காலத்துல தான் பொள்ளாச்சி இஷ்யூ நடந்துச்சுங்க. பொள்ளாச்சி இஷ்யூல அங்கே எவ்வளோ பெண்கள் வந்து பாலியல் சீண்டலுக்கு உள்ளாக்கப்பட்ட நம்ம பார்க்க முடிஞ்சது. இப்போ என்னமோ நாடகம் நடத்திட்டு இருக்காங்க அதிமுக அப்படின்னு திமுக அமைச்சர் விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க.
அது மட்டும் இல்லை, அவர் முக்கியமாக வந்து அமைச்சர் கோவை செல்வியன் என்ன சொல்றாங்க பார்த்தீங்கன்னா, பாலியல் புகார் அளிக்கவே வந்து அஞ்சி நடுங்கிய பெண்கள், அதாவது அதிமுக ஆட்சி காலத்தில் வந்து பாலியல் புகார் வந்து ஸ்டேஷனில் போய் கொடுக்குறக்கே பெண்கள் அஞ்சிக்கிட்டு இருந்தாங்க. ஆனால் திராவிட மாடல் ஆட்சியில், எங்களோட ஆட்சியில் அவங்க வந்து பெண்கள் வந்து பாலியல் புகார் வந்து கொடுக்குறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காரு. நமக்கு என்ன ஒரு சந்தேகம் வருதுன்னா, எங்களோட ஆட்சியில் வந்து பாலியல் புகாரே வரலங்க, எந்த பிரச்சனையுமே நடக்கல, நாங்கள் வந்து பெண்களுக்கு பாதுகாப்பாக இருக்கிறோம், சட்ட ஒழுங்கு வந்து சரியாக போய்கிட்டு இருக்கு, எந்த பெண்களும் வந்து பாலியல் சீண்டலுக்கு ஆளாகலை அப்படிங்கிறதான் ஒரு ஆட்சியோட சாதனையாக இருக்க முடியும். ஆனால் அமைச்சர் சொல்கிற வச்சு பார்த்தா பெண்கள் வந்து பாலியல் புகார் கொடுக்குற வரைக்கும் நாங்கள் வந்து திராவிட மாடல் ஆட்சி வந்து விட்டு வச்சிருக்கோம்னு சொல்கிறாரு. ஒருவேளை இதுதான் அவங்களோட சாதனையா அப்படிங்கிறதான் பல பேரோட கேள்வியாக இருக்குது. அடுத்த அஞ்சல் என்ன பார்த்தீங்கன்னா, உலகமே வந்து புத்தாண்டு பிறப்புக்கு வந்து காத்திருக்கு. அந்த நிலையில வந்து சென்னையில் வந்து புத்தாண்டு அன்னைக்கு பட்டாசு வெடிக்கக்கூடாதுன்னு சொல்லி காவல்துறை வந்து தடை போட்டிருக்காங்க.
எல்லா இடத்துலையும் வெடிக்கக்கூடாது காவல்துறை சொல்லலைங்க, நல்லா புரிஞ்சுக்கணுங்க. குடியிருப்பு பகுதியிலையும் பொது இடங்களில் மட்டும்தான் வெடிக்கக்கூடாது சொல்லியிருக்காங்க. மற்றபடி ரொம்ப வெடிக்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா தனிப்பட்ட முறையில் எங்கேயாச்சும் யாருக்கும் தெரியாத இடத்துல போய் வெடிச்சிக்கலாம். அதுக்கெல்லாம் அவங்க எந்த தடையும் போடல. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா 19,000 கொண்ட காவல்துறை வந்து சிறப்பு பாதுகாப்புக்கு போட்டிருக்காங்க. ஏன்னா வந்து சென்னைங்கிறது மிகப்பெரிய ஒரு சிட்டியாக இருக்குது. கிட்டத்தட்ட வந்து 2 கோடிக்கு மேலே வந்து இங்கே எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்காங்க. அவங்களுக்கு பாதுகாப்பு தரக்கூடிய வகையில் 19,000 சிறப்பு காவல்துறை அதிகாரிகள் வந்து பாதுகாப்புக்கு போட்டிருக்காங்க. அது தொடர்ந்து பார்த்தீங்கன்னா எப்பயுமே வந்து நியூ இயர் வருதுன்னா நைட்லாம் அந்த ரைட் பண்ணுறதெல்லாம் நம்ம பார்க்க முடியுது. இளைஞர்கள்லாம் வந்து இருசக்கர வாகனம் வந்து சாகசம் பண்ணுவாங்க, வீலிங்லாம் பண்ணுவாங்க, அதெல்லாம் நம்ம பார்க்க முடியுங்க. அதே மாதிரி இந்த ஆண்டுகள் நடக்கக்கூடாது அப்படின்றதுக்காக 30 சிறப்பு பிரிவுகள் கொண்ட காவல்துறை பாதுகாப்புக்கு போட்டிருக்காங்க. இந்த மாதிரி ரேஸ் யாராச்சும் ஓட்டுனாங்கன்னா உடனடியாக கைது பண்ணணும் அப்படின்னு சொல்லி அதுவும் வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கடற்கரை பகுதியில் பொதுமக்கள் அதிகமாக கூடுறதை நம்ம வருஷம் வருஷம் பார்க்க முடியுது. இந்த வருடம் வந்து அதே மாதிரி பொதுமக்கள் கூடுவாங்க அப்படின்றதுனால கடற்கரையில் இருக்கக்கூடிய ரோந்து வாகனம் மூலியமா வந்து கண்காணிப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அடுத்த அஞ்சு என்னன்னு பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி நாளைக்கு கண்டன ஆர்ப்பாட்டத்தை அறிவிச்சிருக்காங்க. எதனால அப்படின்னு பார்த்தீங்கன்னா அண்ணா யூனிவர்சிட்டி கேம்பஸ்குள்ள அந்த பெண் வந்து பாலியல் சென்று உள்ளாக்கப்பட்டு தொடர்ந்து அந்த பெண்ணுக்கு தகுந்த நியாயம் கிடைக்கணும் அப்படின்றதுனால நாளைக்கு காலையில கண்டன ஆர்ப்பாட்டம் அறிவிச்சிருக்காங்க.
நாளை வந்து இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் வந்து சென்னை வள்ளுவர் கோட்டத்தில் வந்து நடைபெறும் சொல்லியிருக்காங்க. மாதர் தம்மை இழிவு செய்யும் மடமையை கொளுத்துவோம் அப்படிங்கிற தலைப்பின் கீழே வந்து அனைவரும் ஒன்று கூடுவோம், அந்த பெண்ணுக்கான நீதியை வந்து நம்ம வாங்கி கொடுப்போம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்தில் வந்து நாம் தமிழ் கட்சியோட தலைமை ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் வந்து கண்டன உரையாற்றுகிறார். காலை 10 மணிக்கு எல்லாரும் வள்ளுவர் கோட்டத்தில் கூடுவோம், பெண்களுக்கான உரிமையை மீட்டுக் கொடுப்போம் அப்படின்னு சொல்லி நாம் தமிழ் கட்சி சார்பாக வந்து அறிக்கையை வந்து வெளியிட்டிருக்காங்க.
saattai எடுத்து நாட்டை திருத்து.